இன்னைக்கு வந்து IPL match start ஆயிருக்கு. ஆர்சிபிக்கும் கேகேஆருக்கும் மொதல் மேட்சே இன்னைக்கு. அதை பற்றி சிறப்பு அம்சங்கள் பார்ப்போம் இன்னைக்கு. வணக்கம் ஹரிஷ் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு KKR RCB எப்படி போயிட்டுருக்கு மேட்ச் பார்த்தீங்களா?
ரஹானே எனக்கு தெரிஞ்சு KKR நல்லா ஆடிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறேன் நான்.
ஃபஸ்ட்டு கேட்சே ட்ராப் பண்ணார் சுயாஷ் சர்மா.
ஆமாம், ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு விக்கெட் வந்தது 5 ரனுக்குள்ளே ஒரு விக்கெட் எடுத்தாங்க. பட் அதுக்கப்புறம் நல்லா ஆடிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறேன் நான். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு ஹையஸ்ட் டார்கெட் இங்கே அப்படிங்கிறப்போ அந்த 262 அதை தாண்டிடுவாங்களோ?
இதே ஈடன் கார்டன் மேட்ச்சில் KKR வெட்ஸ் பஞ்சாப்ல பஞ்சாப் அடித்து ஜெயிச்சிட்டாங்க.
ஆமாம், அதை தாண்டுவாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
லோவஸ்ட் ஸ்கோரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிபி தான் 49க்கு ஆல் அவுட் இங்கே.
ஆர்சிபிக்கு இந்த கிரவுண்டு ஃபேவராக இல்லை. பட் ரஜத் பட்டிதாருக்கு இந்த கிரவுண்ட் ரொம்ப ஃபேவரட்டான கிரவுண்டு. ஏன்னா 112 ரன் அடித்தார் 2022. அதனால் இந்த கிரவுண்ட் கொஞ்சம் அவருக்கு ஃபேவரட்டான கிரவுண்டுன்னு பார்க்கலாம்.
அப்போ இன்றைக்கி வந்து ஆர்சிபி வந்து 49க்கு கம்மியாக அடிக்கும்னு சொல்ல வரீங்க. செகண்ட் பேட்டிங் வேறு, ஃபர்ஸ்ட் பேட்டிங் அவங்க போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. ரஹானே வேற வந்து
நல்லா அடிச்சிட்டு இருக்காரு ரஹானே வந்து 2 6 4 4ன்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு.
நரேன் ஒரு 2 பால் அடையே கொஞ்சம் ஆடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒன்றும் முடியல போட்டு அதுக்கப்புறம் அவரும் பொழக்க ஆரம்பிச்சிட்டாரு நரேனும். கடைசி ஓவர் வரையும் பார்த்தீங்கன்னா இப்போ ரஹானே வந்து 18 பாலுக்கு 43 அடிச்சிட்டாரு. இவங்க போட்டு பொழக்கிறத பார்த்தா ஆர்சிபி ஃபர்ஸ்ட் மேட்சே முடிச்சு விட்ருவாங்க போலயே. இந்த வருஷமாவது கப் அடிப்பாங்க அடுத்ததும்.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச ரஜத் பட்டிதார் மேலே கொஞ்சம் நம்பிக்கை வேணும் எல்லாருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு யங் டேலண்ட், ரெண்டாவது புதுசாக கேப்டன்சி எடுத்திருக்காரு அப்படிங்கிறப்போ ரெண்டு அணிகளுக்குமே கேப்டன்சி புதுசு. அந்த பக்கம் ரஹானே வந்து பிளேயர், பழைய பிளேயர், ஆனால் கேப்டன்சி பொறுப்பு புதுசு அவருக்கு.
ஆமாம்,
இங்கே வந்து ரஜத் பட்டிதார் ஒரு இளம் வீரர், அவருக்கும் கேப்டன்சிங்கிறது புதுசு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கோலி தலைமையிலான அணி கேப்டன்சியில் அந்த கோப்பையை வெல்ல முடியல.
ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. அதனால
இளம் வீரர் தலைமையில் அந்த கோப்பையை வெல்ல முடியுமா அப்படின்னு வெயிட் பண்ணி.
அப்படி ஜெயிச்சிட்டாங்கன்னா கோலி அவ்வளோதான், IPL விட்டே நின்றுவார், வரமாட்டார்.
எனக்கு தெரிஞ்சு கோலிக்கும் தோனிக்கும் இதுதான் ஃபைனல் IPL-ஆக இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
IPL என்ன இப்படி சொல்லிட்டீங்க? ஃபைனல் IPL அவ்வளோதான். அப்போ கப்பு வாங்கி கொடுத்துட்டு போகணுமே கோலி. கேப்டனா இல்லைனாலுமே பரவாயில்ல, நான் இந்த வருஷம் கப்பு வாங்கி கொடுத்துட்டேன் பாருங்க அப்படின்னுமே.
பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரஜத் பட்டிதாருங்கிற அந்த இளம் வீரர் தலைமையில் நல்ல ஒரு டீம் இருக்குது.
அவர் ஒருத்தவரே எப்படி ப்ரோ எல்லாத்தையுமே தாங்க முடியும்?
இல்லை,
ஃபீல்டரு ப்ரெஷரில் வந்த ரெண்டாவது பாலே கேட்ச் விட்றாங்க.
உங்களுக்கு அது பாகிஸ்தான் டீம் மாதிரி ஆர்சிபி வர கேட்செல்லாம் விடுவாங்க.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க. திடீர்னு வந்து அஃப்ரிடி மாதிரி திடீர்னு கண்ணை மூடிட்டு சுத்த ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றீங்களா?
ஆனால் அதுதான் ஒரு நல்ல டைம் அமைஞ்சது அப்படின்னா வெளுத்து வாங்குவாங்க. அதுதான் வந்து ஆர்சிபி டீமோடைய கேம் பிளான். ஸோ அதனால் சூழலுக்கேற்ப நம்ம ஆடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் போகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ போகிற கேமும் அப்படி தான் இருக்குது. பட் ரஹானேவை அவுட் பண்ணுறதை வச்சு தான் வந்து கேம்குள்ளே ஆர்சிபி இருக்காங்களா இல்லையான்னு தெரிய வரும்.
இவங்களே நரேனும் ரகானேவும் சேர்ந்து 100 கொண்டு வந்து விக்கெட் விழுந்தா கூட அடுத்த ரசில் இருக்காரு. அவர் வந்து என்ன பரட்ட போறாருன்னு தெரியலையே.
ரசல் வந்து சிக்ஸர் மன்னன். அவர் வந்து
அவர் வந்து எனக்கு 10 பால் கிடைச்சாலும் போதும்னு ஒரு 30 ரன் அடிச்சு விட்டாருன்னா முடிஞ்சிருமே ஆர்சிபி கதை.
அதுதான், அவர் ஒரு அதிரடி பிளேயர். அவர் வந்து என்ன கேட்டால் அவரை டீமில் வச்சுருக்கிறத விட அவரை வந்து இம்பேக்ட் பிளேயராக உள்ளே கொண்டு வந்திருக்கலாம். அழகாக உள்ளே கொண்டு வந்திருந்தா வந்த வேகத்துக்கு ஒரு 4 பால் 4 சிக்ஸர் தட்டி விட்டு போவார்.
அப்போ வந்து அடித்து புரண்டுட்டு போயிடுவார்.
ஸோ ரசலோட கேம் பிளான்ங்கிறது வந்து அதிரடி காட்டுறது மட்டும்தான். அதனால தான் அவரை வந்து 5வது 6வதா இறக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் 5வது 6வது வரைக்கும் போவாங்களா அப்படின்னு தெரியல.
இவங்க
ஏன்னா ரஹானே வெளுக்கிற வெளியெல்லாம் பார்த்தா
ஆமாம், ரஹானே 18 பாலுக்கு 43 வந்துட்டார் எப்படியும் போட்டுருவாரு. அவர்
20 பால்ல 50 வந்தாலும் ஆச்சரியம் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
நின்ட்டாருன்னா அவரே அடிச்சிருவார் 100. நரேன் ஒரு 40 30 அடித்தாலும் பரவாயில்ல.
ஏன்னா
அடுத்த வாரம் பேட்ஸ்மேன் அப்படியே 5 10ன்னு அடித்தாலுமே
ரஹானேக்கு வந்து இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் பெரிய லெவலில் அமையலை. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரியான IPL உள்ளூர் மேட்சுகளில் உள்ளூர் போட்டிகள் இதெல்லாம் வந்து நல்ல ஸ்கோர் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய கேரியரும் அதுக்கு சூட்டபுளாக ஆகுது அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு ரஹானே பண்ணுவாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
இதில் இதே மாதிரி ஓப்பனிங் 2 லெஃப்ட் பேட்ஸ்மேனை இறக்கி விட்டாங்க KKR. ஒருத்தவங்களை இறக்கி இருக்கலாம்.
ஒரு நல்லதுன்னு சொல்லுவேன். இல்லை இந்த கிரவுண்டில் லெஃப்ட் ஹேண்டர்ஸ்
இல்லை, ஆல்ரெடி நிறைய பேர் இருக்காங்கல்ல. அடுத்து வெங்கடேஷ் ஐயர் இருக்கார்ல.
இல்லை உங்களுக்கு இந்த கிரவுண்டை பொறுத்தவரை லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இறக்கி விட்டது ரொம்ப நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் தான் இந்த கிரவுண்டில் நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ரைட் ஹேண்டர்ஸை விட லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு இந்த கிரவுண்ட் வந்து ரொம்ப நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம்.
லெஃப்ட் ஹேண்ட்
ஸோ அதனால் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இறக்கி விட்டது ரொம்ப நல்ல விஷயம். பட் வந்து உங்களுக்கு பாலை கரெக்டாக பார்த்து ஆடணும், அதுதான் பிரச்சனை.
கண்டிப்பாக.
எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நான் வந்து பாலை தூக்கி விட்டுட்டு நான் பாட்டுக்கு அடிக்கிறேன்னு போனால் கேட்சில் தான் போய் விடுவேன்.
எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஒரு 10 ஓவர், 10 ஓவருக்கு 100 வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த 10 ஓவருக்கு வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் அடிச்சிருவாங்கன்னு எனக்கு தோணுது. 262 அதை தாண்டி.
262 ஹையஸ்ட் அப்படிங்கிறது அதை கிராஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்க 10 ஓவரில் 140 ரன் வரணும். 10 ஓவரில் 140 ரன் வந்தால் தான் 20 ஓவரில் 260 ப்ளஸ் வரும்.
இல்லை, நான் என்ன கனெக்ட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு, நான் என்ன கனெக்ட் பண்ணுறேன்னா, சரி இவங்க 2 பேரும் 100 ரன்னு விக்கெட் விழுந்தா கூட அடுத்து வெங்கடேஷ் ஐயர் வருவார், அவர் ஒரு ஆஃப் செஞ்சுரி போடுறதுக்கு ஆடுவார். கடைசியாக ஒரு 2 ஓவர் 3 ஓவர் ரசில் கிடைச்சாலே போதுன்ற நான். அவங்களும் வெங்கடேஷ் ஐயர் ரசிலும்
இல்லை எல்லாருக்கும் எல்லாருமே அடிக்க மாட்டாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். எல்லாருக்கும் எல்லா நாளுமே கரெக்டாக அமையாது.
இல்லை, நான் ஓவர் கம்மியாக கம்மியாக சரி அடிச்சுக்கலாம்.
ப்ரெஷர் ஏறும், ஓவர் கம்மியாக கம்மியாக ப்ரெஷர் ஏறும் பேட்ஸ்மேனுக்கும், இன்னொரு பக்கம் பவுலருக்கும் ப்ரெஷர் ஏறும்.
ம்
ஆனால் டார்கெட் வந்து 160க்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருப்பாங்க.
ஆமாம்.
191 வந்து பர் ஸ்கோர் ஆன் பர், அதாவது சரிசமமான ஸ்கோர்னு சொல்லலாம்.
ம்
191க்கு மேலே போச்சுன்னா ஃபஸ்ட் பேட்டிங் ஆடுற டீம் ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ 191க்கு மேலே டார்கெட்டை போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஆர்சிபி ஆடுவாங்க.
ம்
ஒருவேளை அப்படியான சூழல் 191 ப்ளஸ்க்கு மேலே போகுது அப்படின்னா அந்த இடத்துல விராட் கோலி மாதிரி ஒரு பெரிய பிளேயர்ஸ்க்கெலாம் அது ஒரு பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும்.
ஆமாம், அவரை மறந்துட்டேன் வேற பாருங்க. ம்
இன்னொன்று சொல்லணும்னா அது ப்ரெஷராக போய் முடியும் அவங்களுக்குலாம். முதல் 10 ஓவர்லேயே 100 ரன் 110 ரன் ஸ்கோர் பண்ணுற மாதிரி ஆகிடும் அது அவங்களுக்கு.
கண்டிப்பாக. மொதல் ஓப்பனிங் இறங்குவாரா கோலி?
கோலி ஓப்பனிங்கில் இறங்குவாரா அப்படின்னு கேட்டால் அதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். பட் டவுன் 3ல தான் இறக்குவாங்க.
ஆனால் இதான் லாஸ்ட் IPL அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி நிதானமாக ஆடுவார்னு எனக்கு தோணுது.
மூணாவதாக
இந்த வாட்டியாக நம்ம போகிறோம், கப்பை வாங்கி கொடுத்துட்டே போயிடணும்.
ஆர்சிபிக்கு வந்து கப்பு இருக்குது. பெண்கள் அணி வந்து கப்பு ஜெயிச்சிருக்காங்க.
அது தவறான விஷயம். அதை நம்ம பேசக்கூடாது.
ஆண்கள் அணி கப்பு ஜெயிக்கல. அதுதான் மேட்ரு.
நம்ம கோலியோட தான், நம்ம கோலியை பற்றி தான் பேசணும். ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே பார்த்தீங்கன்னா இருக்கானுங்க, கோலிக்கு உயிரை விட்டுருவானுங்க. ஆனால் என்ன பிரயோஜனம்? உடனே IPL பேசினா அவனுங்க, ஏய் மேட்சை பாரா, 50 ODI match பாடுறா, T20 பாடுறா என் தலைவன் அப்படின்னு அதெல்லாம் வாங்கியிருக்காங்களா? IPL ஒன்று நடக்குது, அதுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா எங்கள் தலைவர் ஜெயிப்பார், வெயிட் பண்ணு அப்படின்வாங்க. போன வருஷமா போட்டு கலாய கலாயன்னு கலாய்ச்சிட்டாங்களே. ஆர்சிபிக்கு கப்பு ஸ்மிருதி மந்தானா எடுத்து வச்சிருந்தாங்க. இவரு போயிட்டு நேசமணி பாத்திர கடையா அதில் முக்காடு போட்டு ஓரமாக நிற்கிற மாதிரி.
இல்லை, போன முறை என்ன ஆச்சு அப்படின்னா, சிஎஸ்கே ஆர்சிபியோடைய அந்த மேட்ச்சு எலிமினேட்டர் மேட்ச்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
எலிமினேட்டரோ சம்திங் ஏதோ. அந்த மேட்ச்சில் வந்து சிஎஸ்கே தோத்த உடனே ஆர்சிபி கப் அடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருந்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக ஆர்சிபி சில தவறுகள் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து சில இடங்கள்ல ரொம்ப டவுனாக ஆடினாங்கன்னு பார்க்க முடிஞ்சது. அவங்களுக்கு பேட்டிங் ரேட்டும்
அவங்களுக்கு ப்ரெஷர் மேலே, எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும், தட்டி தட்டியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு.
இல்லை, உங்களுக்கு T20 மேட்ச்சுங்கிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஓவருக்கு மினிமம் வந்து 12லேருந்து 13 ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணிட்டு போனால் தான் உங்களால் வந்து 200 ப்ளஸ்ஸாக ஸ்கோர் பண்ண முடியும்.
கண்டிப்பாக கரெக்டாக சொன்னீங்க.
இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம்.
ஓவருக்கு 2 3லாம் அடிச்சா எங்க 6 பால்ல 2 பால் 2 பால் ஒவ்வொரு சிங்கிள் அடிச்சுட்டு மிச்சம் 4 பால் டாட் வச்சா என்ன பண்றது?
அது ரொம்ப கஷ்டம். இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீக்னஸ் இருக்குது. ரெண்டாவது கோலிக்கு ஸ்பின்னா வீக்னஸ்ஸு, எம்எஸ்டிக்கும் ஸ்பின்னா ஒரு வீக்னஸ் இருக்குது.
ம் ஆமாம்.
ஸோ அதுமாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீக்னஸ் இருக்குங்கிறதுனால அந்த வீக்னஸை குறி வச்சு தான் எல்லா டீமும் பிளான் பண்ணுறாங்க இப்போ.
அதுவும் வருண் சக்கரவர்த்தி வேற இருக்காரு. கடைசியாக மேட்ச் பார்த்தீங்க, ODI மேட்ச்லாம் போட்டு பொழந்தாரு விக்கெட் எடுத்து. இப்போ IPL விளாட்றாரு. அநேகமாக கோலி விக்கெட் எடுத்துட்டாருன்னா அவ்வளோதான் நான் நினைக்கிறேன், முடிச்சு விட்ருவானுங்க அப்படின்னு.
வருண் சக்கரவர்த்தி வந்து ஒரு நல்ல பிளேயர். அவரை வந்து பிசிசிஐ ரொம்ப நல்லா யூஸ் பண்ணியிருந்தாங்க லாஸ்ட்டு சாம்பியன்ஸ் ட்ராஃபியில்.
ம்
அவர் வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் உள்ளே வந்தார் வருண் சக்கரவர்த்தி.
ம்
அவரை வந்து டீம்லேயே ஃபஸ்ட் எடுக்கல, பட் எதிர்பார்க்காத நேரத்தில் உள்ளே வந்தார்.
கேகேஆர் எடுக்காம விட்டேன். ம்
எதிர்பார்க்காத நேரத்தில் உள்ளே வந்து வரிசையாக விக்கெட் எடுத்துகிட்டு போனார். அதுதான் வந்து வருண் சக்கரவர்த்திக்கு பெரிய ப்ளஸ்.
கண்டிப்பாக. அதுவும் மெயினான விக்கெட்லாம் வேற எடுத்தார்.
ஆமாம், அதுதான் ரொம்ப பெரிய ப்ளஸ். இப்போ வந்து IPL பொறுத்தவரை IPLல வருண் சக்கரவர்த்தி மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. வருண் சக்கரவர்த்தி மாதிரியே வந்து அவருடைய
இருந்தாலும் எனக்கு என்ன தோணுதுன்னா, ஸ்பின் பவுலர்னாலே அடிப்பண்டா அப்படின்ட்டு IPL அடிப்பாங்களோன்னு தோணுது. ஏன்னா நிறைய விக்கெட்.
இல்லை, உங்களுக்கு இந்த கிரவுண்டை பொறுத்தவரை இந்த கிரவுண்ட் வந்து பேட்டிங் பிச் தான்.
கண்டிப்பாக.
இது வந்து பேட்டர்ஸ்க்கான கிரவுண்ட் இது.
அதனால தான் வந்து KKR வந்து 262 அடித்தாங்க, பஞ்சாப் சேஸ் பண்ணி வின் பண்ணாங்க. ஆர்சிபி வந்து 49க்கே ஆல் அவுட் ஆகிட்டாங்க.
இல்லை, அது பேட்டர்ஸ் பிச் தான் இது. ரெண்டாவது இதில் டியூ வந்து ஒரு இம்பேக்ட் கொடுக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம் ம்
ஏன்னா மழை பெய்யுது, அந்த கிரவுண்டு கொஞ்சம் வெட்டாக தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப பால் ட்ராவல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடும் போது கொஞ்சம் டியூ ஃபேக்டர் அதிகமாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. டியூ ஃபேக்டர் அதிகமாச்சு அப்படின்னா இப்போ டியூ ஃபேக்டர் டைமில் 2 பால் யூஸ் பண்ணிக்கலாம் செகண்ட் இன்னிங்ஸில் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது.
ஓ ம் ம்
ஸோ அந்த ரூல்ஸ் இருக்கிறதுனால 2 பால் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு முதல் 10 ஓவருக்கு ஒரு பாலோ இல்லை முதல் 12 ஓவருக்கு ஒரு பால், அதுக்கப்புறம் லாஸ்ட் 8 ஓவர்ஸ் 10 ஓவர்ஸ்க்கு ஒரு பால்னு யூஸ் பண்ணும்போது புது பால் எப்படி அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
அது எனக்கு தெரிஞ்சு கோலி,
இது ஒரு ஈவனாக மேட்சை கொண்டு போகும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
எனக்கு தெரிஞ்சு புது பால் அப்படின்னா கோலி கொஞ்சம் இறங்குனாருன்னா நிதானமாக ஆடுவாருன்னு தோணுது.
புது பாலில் அதிரடி ஆடினா பால் பறக்கும், பவுண்டரியை நோக்கி பறக்கும் பால்.
இல்லை, அதான் அவர் கவர் டிரைவ், ஸ்ட்ரைட் டிரைவ் எல்லாருமே அவர் ஆடினார்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, எப்படியாவது அடித்து கொடுத்துருவாரு புது பால் மாற்றினா அப்படி. இப்போ கடைசி ஓவர் 8வது ஓவர் 4வது பால் அது வரையுமே பார்த்தீங்கன்னா KKR பொழந்துட்டு இருக்காங்க. 71 ரன் அடிச்சிருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்தா ஆர்சிபி நிலமை என்ன ஆகும்?
ஆர்சிபி வந்து விக்கெட் எடுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ரஹானேவோட விக்கெட் எடுக்கணும், ரஹானேவோட விக்கெட் எடுக்கணும்.
கண்டிப்பாக
அடுத்து வர பிளேயர்ஸோடைய விக்கெட்ஸ் எல்லாம் வந்து எடுக்கணும். இல்லைன்னா அவங்க ரன்ஸ் அடிக்க விடாத அளவுக்கு ஃபீல்டிங்கை வந்து ஃபீல்ட் செட்டப்பை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இங்கே எல்லாருமே ப்ரெஷரில் இருக்காங்களே, அண்டர் ப்ரெஷர். ஃபஸ்ட்டு அந்த கேட்சை டீகா கேட்சை விட்டாங்களே, அதுவே பிடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சி அவரே டென்ஷனாக இருந்தார் டீகா. கடைசியில் கேட்சை விட்டு சப்பையை முடிச்சிட்டாங்க.
இல்லை, அது ஆரம்பத்தில் ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். ரெண்டாவது நியூ பிளேயருங்கிறப்போ கொஞ்சம் அந்த ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். எல்லாமே எல்லாருக்கும் எல்லா கேச்சஸும் பிடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இல்லைன்னு சொல்லலாம். பாகிஸ்தான் டீம் எல்லா கேட்சும் பிடிக்கிறாங்க கிடையாது.
கண்டிப்பாக அவங்க கீழே விழுந்து ஏந்திரிச்சு அப்படியே பிறந்துட்டு வந்து கேட்சை பிடிச்சிட்டேன்னு சொல்லி காட்டிட்டு வெளில போங்கடா அப்படின்ட்டார் அம்பேர். அதில்
இத்தனைக்கும் சாம்பியன்ஸ் ட்ராஃபி அவங்க தானே வந்து ஹாஸ் பண்ணாங்க. ஹாஸ் பண்ண டீமை ஆரம்பத்திலே வெளியில் அடிச்சு துரத்திட்டாங்கல்ல.
பாவம் அடித்து துரத்தி விட்டாங்க. மக்கள் எல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணி பார்த்ததில் KKR பக்கமே திரும்பிட்டாங்க, ஆர்சிபியை கை விட்டாங்கன்னு தோணுது. அவங்க
இல்லை, உங்களுக்கு இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன். ஒரு உள்ளூர் போட்டி யூஎஸில் நடந்தது.
ம் ம்
அந்த இதே கேம் ப்ரெடிக்ஷனில் வந்து அந்த டீமுக்கு 3% தான் வாய்ப்பே இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் சொன்னாங்க. ஆனால் அந்த 3%ல் அவங்க அடித்து ஜெயித்தாங்க அந்த மேட்சையே.
ம்
இத்தனைக்கும் செகண்ட் பேட்டிங்கில் அவங்களுக்கு வந்து அந்த டைமில் 8 விக்கெட்டோ 7 விக்கெட்டோ என்ன போயிருந்தது. பவுலர்ஸ் தான் ஆடினாங்க, டெய்லண்டர்ஸ் தான் ஆடி அந்த கேமே முடிச்சு கொடுத்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து IPL பொறுத்தவரை உங்களுக்கு கணிக்கவே முடியாது.
அவசரப்பட்டு யாரும் ஆர்சிபியை தோக்காதீங்கன்னு சொல்லாதீங்கடா.
ஆர்சிபியை வந்து அவசரப்பட்டு கணிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஆர்சிபி வந்து ஒரு நல்ல டீம் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நல்ல பாசிபிலிட்டி இருக்குது. இளம் வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
ரெண்டாவது இம்பேக்ட் பிளேயர்ஸ் வந்து என்ன மாதிரியான இம்பேக்ட் பண்ண போகிறாங்க, அவங்க என்ன மாதிரியான கேம் ஆட போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆர்சிபி பவுலிங் லைனப்பில் இம்பேக்ட் பிளேயர் இறக்க போகிறாங்களா இல்லை பேட்டிங் செட்டப்பில் இறக்க போகிறாங்களான்னு தெரியல. ஸோ எல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நம்ம எப்படி பண்ண போகிறாங்கன்னு. பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்தவரை பேட்டிங் பண்ணுறது KKR அப்படிங்கிறதுனால KKRக்கு ஃபேவராக ரிசல்ட் இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்போ ஆர்சிபி வந்தேன்னா அடுத்து ஆர்சிபின்றுவாங்க.
ஆர்சிபி ஆடுறதை பொறுத்து ஆர்சிபிக்கான பாசிபிலிட்டி என்னன்னு தெரிய வரும்.
சரி, ஓகே. இன்னைய மேட்சை பற்றி பேசணும். நாளைக்கு சிஎஸ்கே எம்ஐ, நாளைக்கு என்ன தெரிக்க விட போகிறாங்கன்றதை பார்ப்போம்.
நாளைக்கு வந்து நம்ம சேப்பாக்கத்தில் நடக்குது. சேப்பாக்கத்தில் எம்எஸ் தோனி அவர்கள் மறுபடியும் ஆட போகிறாரு. ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம தல ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம், என்னோட தலைவர் ஹர்திக் பாண்டியாவும் கேப்டனாக வராரு எம்ஐக்கு.
ஆமாம், ஹர்திக் பாண்டியாவும் அவர் வந்து ஆட போகிறார் நாளைக்கு. ஸோ பட் ஹர்திக் பாண்டியா கேப்டனாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பும்ரா இல்லாத ஒரு மேட்ச் மும்பைக்கு.
கண்டிப்பாக.
ஸோ அதனால் வந்து அது ஒரு பெரிய லாஸ்ன்னு தான் நான் பார்க்குறேன் மும்பைக்கு.
மற்றபடி ருத்ராஜ் தலைமையில் கோப்பை ஜெயிப்பாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ தான் ருத்ராஜ் ஒரு ஃப்யூச்சர் ஃபில்ம் மாதிரி ஒரு 30 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோலாம் ரிலீஸ் பண்ணாங்க சிஎஸ்கே. அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து என்னை இனிமேல் நீங்கள் கேப்டன் தான் கூப்பிடணும்னு சொல்லி சொன்னது, அதெல்லாம் ரொம்ப அழகாக வீடியோவாக ஃபுட்டேஜாக எடுத்திருந்தாங்க. ஸோ பார்க்கலாம், ருத்ராஜ்க்கு வந்து கேப்டன்னா கோப்பை அடிக்க முடியுமா அவரால் அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் ப்ரோ. நாளைக்கு சந்திப்போம்.